ஹாய் தமிழன்ஸ், இது Tamizhans Tamil. நான் அகிலன், அகிலப்பிரியன். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. நம்ம தமிழர்களுக்கு உலகத்தில் ஒரு தனி அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய வீடியோ. ஆமாங்க, நீங்கள் ஏற்கனவே தமிழ்லைனில் பார்த்துருப்பீங்க. உலகத்திலேயே முதல் முறையாக, இந்தியாவில் இல்லைங்க, உலகத்தில் இரும்பு அப்படிங்கிற உலோகத்தை முதல் முறையாக உருக்கி பயன்படுத்தியது நம்ம தமிழர்கள் தான் அப்படிங்கிற ஒரு ஆய்வை நடத்தி நம்ம தமிழக அரசாங்கம் இப்போ அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்காங்க. நம்மளோட சந்ததிகளான கற்கால மனிதர்கள் கல்லை யூஸ் பண்ணி எப்படி நெருப்பை உண்டாக்கி ஒரு புது ரெவல்யூஷனையே உண்டாக்குனாங்களோ அது மாதிரி தான் இந்த இரும்பும். இந்த இரும்புங்கிற உலோகத்தை கண்டுபிடிச்சி அதை இவ்வளோ டெம்பரேச்சரில் உருக்கலாம் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அது மூலமாக இந்த இரும்பை உருக்கி ஆயுதமாக செஞ்சு அதை பயன்படுத்தினது மட்டும் இல்லாமல் அதை வச்சு நம்ம மனிதகுல வளர்ச்சியோட ஒரு புது அத்தியாயத்தையே உருவாக்கிட்டாங்க. இப்போ அந்த இரும்பு முதல் முதலாக எங்கே பிறந்துச்சுன்னா முதல் முதலாக எங்கே கண்டுபிடிச்சாங்க அப்படிங்கிறது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டினாக இருந்தாலும் அந்த இரும்பு மூலமாக பல்வேறு ஆயுதங்களை செஞ்சு அதை பயன்படுத்தியிருக்காங்க நம்ம தமிழர்கள். இரும்பு மண்வெட்டியிலேருந்து இரும்பு கோடாரி வரையும், இரும்பு குத்தூசி வரையும், இரும்பு ஈட்டி வரையும், இரும்பு இடுக்கி அப்படின்னு அந்த இரும்பை யூஸ் பண்ணி பல்வேறு பொருட்களை செஞ்சு அப்போவே யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த அப்போவே யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு வருஷம் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த வருஷத்தை இப்போ நம்ம தமிழக அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டிருக்காங்க. தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்க ஆதிச்சநல்லூர் சிவகலை அப்படிங்கிற இடத்துல தொல்பொருள் ஆய்வு பண்ணும்போது ஒரு இரும்பு கிடைக்கிது. அந்த இரும்பை கால வரையறை பண்ணும்போது அந்த ஆய்வில் அந்த இரும்பானது கிமு 3345 காலம் வரை செல்வதாக தமிழக தொல்லியல் துறை வெளியிட்டுள்ளது. இந்த ஆய்வு முடிவை வச்சு சுமார் 5350 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த இரும்பின் பயன்பாடு தமிழ்நாட்டில் இருந்திருக்கு அப்படின்னு இந்த ஆய்வு சொல்லுது. இதுக்கு முன்னாடியே கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்க மயிலாடுதுறையில் 2 இரும்பு கருவிகள் கண்டுபிடிக்கப்படுது. அந்த இரும்பு பொருட்களை AMS அப்படிங்கிற முறையில் கால கணக்கீடு செய்யும் பொழுது ஒரு கரிம பொருளின் சராசரி மைய அளவு மைய அளவீட்டின் காலம் கிமு 2172 அப்படின்னு தெரிய வருது. இதன் மூலம் இரும்பின் பயன்பாடு 4200 ஆண்டுகளுக்கு முன்பே இருந்ததாக கருதப்பட்டது. ஆனால் இப்பொழுது கண்டுபிடிச்சிருக்க தரவுகளின் அடிப்படையில் பார்க்கும்போது அதுக்கு 1000 வருஷத்துக்கு முன்னாடியே இரும்போட பயன்பாடு தமிழ்நாட்டில் இருக்குது அப்படிங்கிற ஒரு அறிக்கை வந்திருக்கு. இந்த 5330 ஆண்டுகளுக்கு முன்பே இந்த இரும்பின் பயன்பாடு தமிழ்நாட்டில் இருந்துச்சு அப்படிங்கிற ஆய்வின் முடிவை ஒரு ஆய்வு களத்தில் வைத்து செய்யப்பட்டதல்ல. தமிழக தொல்லியல் துறையால் நடத்தப்பட்ட அகழாய்வில் சேகரிக்கப்பட்ட மாதிரிகளை தேசிய நிறுவனங்களில் OSL அப்படிங்கிற பகுப்பாய்விற்கும் பீட்டா ஆய்வகத்திற்கும் கதிரியக்க கால பகுப்பாய்விற்கும் அனுப்பப்பட்டன. இப்படி தனித்தனியாக 3 நிறுவனங்களுக்கும் கொடுத்து பகுப்பாய்வு செய்ததில் ஒரே மாதிரியான பகுப்பாய்வு முடிவுகள் வந்துள்ளன. அதன்படி இந்தியாவில் உள்ள தென் மாநிலங்களில் கிமு 3345 வருடங்களுக்கு முன்பாகவே இரும்பு எனும் உலோகம் அறிமுகமாகிவிட்டது அப்படிங்கிற ஒரு முடிவை இந்த 3 நிறுவனங்களுமே ஒரே மாதிரி கொடுத்த பகுப்பாய்வின் முடிவில் தெரிய வருது. இந்த முடிவின் மூலமாக பண்டைய தமிழர்கள்தான் முதல் முறையாக இரும்பை உருக்கி பயன்படுத்தி தொழிற்சாலைகள் மூலம் பல்வேறு பொருட்களை செய்து பல்வேறு கருவிகளை செய்து அதன் மூலம் வணிகம் செய்து வந்தது தெரிய வருகிறது. உலகின் ஒரு கலாச்சார மையமாக தமிழகம் இருந்ததும் இந்த ஆய்வின் மூலமாக அறிய முடிகிறது. என்னதான் இந்த முடிவை தமிழர்கள் ஒத்துக்கொண்டாலும் இந்த உலகம் ஒத்துக்கொள்வதற்கு வெகு காலம் பிடிக்கும். இந்த இரும்பின் ஆராய்ச்சிகளும் ஆய்வுகளும் மேலும் மேலும் அதிகரிக்கும். அவ்வாறு பல நாடுகள் எடுக்கும் இந்த ஆய்விலும் ஒத்த இசைவு கொண்ட கருத்தே வந்தால் நம் இந்தியாவின் கௌரவமும் நம் தமிழ்நாட்டின் கௌரவமும் மேலோங்கி நிற்கும் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோவை பற்றி கமெண்ட் பண்ணுங்கள், இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலைன்னா உடனே நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இது Tamizhans Tamil.